திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி பாவை நோன்பு நான்காம் நாள் திருப்பாவை முதல் மூன்று பாசுரங்களில் ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு இயற்றுவதன் பலன்கள் குறித்தும் அதன் காரணமாக நமது வினை பயன்களெல்லாம் தீயினில் தூசாகும் என்று அதன் விளைவுகள் குறித்தும் முதல் மூன்று பாசுரங்களில் பேசினார். நான்காவது பாசுரம் மார்கழி நோன்பிற்கான மழை வேண்டி பாடும் பாசுரமாக அமைந்துள்ளது. ஸ்ரீ வைஷ்ணவம் என்பது பிராட்டி தாயார் வழியாக பெருமாளை அடைவது, பிராட்டியை புருஷாகாரமாக கொள்வது என்று சொல்வார்கள். அதனால்தான் சக்தியை வியந்தது என்ற திருவாசகத்தின் தலைப்பும் திருப்பாவையின் நோக்கமும் ஒன்றாக அமைகின்றது. உலகியல் வழி இறைவனை அடைவது என்பதால் இது திரோதானம். திருப்பாவை என்பது திரோதானம். திருவாசகம் இறையருளை பெறும் அடுத்த நிலை என்பதால் அது திருவருள். ஆகவேதான் சைவர்கள் அனைவரும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் இணைந்து சாதகம் செய்கிறார்கள். இந்த மழை வேண்டி அருளப்பட்ட பாசுரம் ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்து ஏறி, ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து, பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த அண்மை காலத்தில் மழை, பெருவெள்ளம் எல்லா துன்பங்களையும் கடந்து நாம் இப்பொழுது மார்கழி நோன்பிற்குள் நுழைந்திருக்கிறோம். மழையின் அவசியத்தையும் அறிவோம். மழை அதிகமாக பெய்தால் நிகழக்கூடிய பேரழிவையும் அறிவோம். நம் பெருமாட்டி 8வது நூற்றாண்டிலேயே இந்த மழை எவ்வாறு பொழிய வேண்டும் என்று மழை கடவுளுக்கு ஆணையிடுகிறாள். மழை கடவுளை இறைவனின் வடிவமாக காண்கிறார் கோதை நாச்சியார். மழை கடவுள் வருணன். ஆழி மழைக்கண்ணா. ஏன் ஆழி மழைக்கண்ணா? ஏன் கிணற்று மழைன்னு சொல்லக்கூடாது? ஏன் ஆற்று மழை குளத்து மழைன்னு சொல்லக்கூடாது? ஏனென்றால் மழை என்ற அந்த பருவம் கடலில் இருந்தே வருவது என்ற அறிவியலை உள்வாங்கி அருளப்பட்ட பாசுரம். கிணற்று மழை குடிநீர் தேவைக்காகவும் விவசாய தேவைக்காகவும் தேக்கி வைக்கப்படுவது. அது விரைவாக ஆவியாக சென்றால் அதிக பலன் இல்லை. மாறாக கடல் நீர் உவர்ப்புத்தன்மை உடையது. நாம் நேரடியாக எடுத்து பயன்பெற முடியாது. மழைக்கடவுளால் மட்டுமே ஆழியிலிருந்து மேலே சென்று நீராவியாகிய மேலே சென்று குளிர்ந்து மழையாக பொழியும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கும். நாம் பயன்பாடு போக எஞ்சிய நீர் மீண்டும் கடலில் சேர்ந்து அதை வளப்படுத்தும். இப்படி இந்த இயற்கையின் சுழற்சி பெருமாட்டி சொல்கிறார், ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல். எதையும் மறைத்து வைக்காதே, எடுத்து இங்கிருந்து எது எடுக்கப்பட்டதோ அதை அப்படியே கொடுத்து விடு. எவ்வளவு எடுக்கணும்? தேவைக்கு எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? ஆழியுள் புக்கு, கடலில் புகுந்து, முகந்து, முகந்து கொண்டு, முகந்து கொடுனா கொண்டு என்பதின் இடைக்குறை, முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி. எப்படி வானத்தில் செல்ல வேண்டுமாம்? ஆர்த்து, ஆரவாரத்தோடு வானத்தில் செல்ல வேண்டும். அந்த மழை ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி. இதை நீங்க விஷுவலா பார்க்கலாம், எப்படி கடல்ல இருந்து அப்படி நீர் வானத்துக்கு போகுதுங்கிறத நிறைய விஷுவல்ஸ் நமக்கு இன்னைக்கு தெரியிருக்கு. அப்படி போகக்கூடிய அந்த நீராவி எப்படி மாற வேண்டும்? மழையாக பெய்ய வேண்டுமானால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் பெருமாளுடைய திருமேனி எவ்வாறு கரிய நிறம் கொண்டு பளிச்சிட்டு மின்னுகிறதோ அதுபோல ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அதனுடைய வலிமை எப்படி இருக்கணும்? பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் வலிமையான தோளுடைய பெருமாள் உந்தி தாமரை, அதன் வழியாக பிறப்பு நடக்கிறது. பிறவிக்கு வந்த உயிர்கள் அனைத்திற்கும் மழை இன்றியமையாதது. பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் உள்ள ஆழி போல் மின்னி, அந்த சக்கரத்துக்கு ஆழின்னு பேர். அவர் கையில் இருக்கிற ஆழி சக்கரம் போல், சுதர்சன சக்கரம் போல் மின்னி, அவர் முழங்கக்கூடிய வலம்புரி சங்கு, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, அந்த இடிக்கும் முழக்கத்தை பெருமாட்டி சொல்கிறாள். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, நீ இந்த மழையை அங்கே இங்கே அப்படியே சுத்திக்கிட்டு காலம் தாழ்த்தாதே. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். அது என்ன சார்ங்கம்? சார்ங்கம் என்பது பெருமாளின் கையில் உள்ள வில். கிருஷ்ணாவதாரத்தில் அவர் கையில் கை கொண்ட வில்லிற்கு பெயரும் சார்ங்கம் தான். சில விளக்கங்களில் ராமன் கைவில் என்று சொல்வார்கள், ராமபிரானுடைய கைவில் என்று சொல்வார்கள். ராமபிரானுடைய கைவில்லிற்கு கோதண்டம் என்று பெயர். சார்ங்கம் என்பது பொதுவாக பெருமாளின் வில்லுக்கும் சிறப்பாக கண்ணனுடைய வில்லுக்கும் சொல்வார்கள். சார்ங்கம் என்ற வில்லில் பகைவர்களை அழிப்பதற்காக அந்த வில்லிலிருந்து புறப்பட்டு எழும் அம்பு மழை போல், சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், அந்த வில்லிலிருந்து கிளம்பி வரக்கூடிய அம்பு, அந்த அம்புகள் போல், சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த சரமழை போல எப்படி பெய்யணும்? வாழ்வதற்கு பெய்ய வேண்டும். நாங்கள் அதிகமாக பெய்தால் அழிவு, வாழ உலகினில் பெய்திடாய். என்ன கட்டளை, அருமையான கட்டளை பாருங்க. அந்த சரமழை போல் பெய்வது தேவைக்கு. வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மார்கழி நீராடுவதற்காக நீ மழையை இவ்வாறு தர வேண்டும். இயற்கையின் விதிப்படி மழை இவ்வாறு தான் பொழிகிறது. இந்த செழிப்புகளெல்லாம் இருக்கும்போது தான் மார்கழி நோன்பு இயற்ற முடியும். ஆக மழை அவசியம், தேவைக்கு அளவுக்கு தேவை. இது எப்படி பொழிய வேண்டும் என்று மழைக்கடவுளுக்கு கண்ணனின் பெயரால் ஆணையிடுகிறார் பெருமாட்டி. கோதை நாச்சியாருடைய இந்த ஆணையை ஏற்று மழை பொழியட்டும் என்று தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து உலகம் செழிக்க அனைவரும் வாழ அளவோடு மாறி பெய்து உலகம் செழிக்கட்டும் என்று ஆண்டாள் திருவடிகளை வணங்கி மார்கழி நீராடலுக்கான மழை வேண்டிய திருப்பாவை பாசுரம் 4 நிறைவு செய்து அடுத்து திருவெம்பாவை திருப்பாடல் 4 சிந்திக்கலாம். நான்காவது தோழியை துயிலெழுப்ப ஏனைய தோழிமார் சென்று துயில் உணர்த்து செல்கிறார்கள். இந்த பாடலில் உறங்கும் தோழி துயிலை தொடர்வதற்காக எத்தனிக்கிறாள். அவளை எழுப்பும் முகமாக இந்த திருவெம்பாவை அமைகிறது. முதலில் பாடலை பார்த்து விடலாம். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேழோர் எம்பாவாய். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா, மறுநாள் எல்லோரும் பாவை நோன்பு நோற்பதற்கு ஒருவருக்கு ஒருவர் எழுப்பிக் கொண்டு நீராடச் செல்லுதல் என்ற ஒரு ஒப்பந்தம் தோழியர்களுக்குள். எல்லோரும் சிவனடியார்கள். இவர்கள் ஒரு பகுதியினர் எழுந்து விட்டார்கள். இவருடைய தோழிமார்களுடைய தன்மை, ஒவ்வொருவருடைய தன்மையும் வேறு வேறாக இருக்கிறது. முந்தைய வீட்டுக்கு செல்லும் பொழுது முத்தன்ன வெண்ணகையாய் அந்த தோழியை அழைக்கும் பொழுது, எங்களுக்கு முன்னாடியே நீ வந்து முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அப்படின்னு சொல்வியே, ஏன் எந்திக்கல அப்படின்னு அங்கே கேள்வி கேட்ட அந்த பெண் கூட வந்திருக்கிறா. இந்த பெண் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலன்னு சொல்ற மாதிரி கண் அரைக்கண்ணு திறந்து தூங்கிட்டு இருக்கா. பல் லேசா தெரியுது, அவளுடைய வெள்ளையான பற்கள், வெண்மையான பற்கள் தெரிகிறது. அதை இந்த பாடலுடைய முதல் பகுதி தோழிகள் அவளை காண்கிறார்கள். அந்த காட்சியை காட்சிப்படுத்துகிறார் மாணிக்கவாசகர். ஒள் நித்தில நகையாய், அந்த புன்னகை அவளுடைய நித்திலம் என்பது வெண்மையான பற்களனை நகை என்றால் அணிகலன். அந்த முத்து போன்ற அந்த பற்களே அவளுக்கு அந்த பெண்ணுக்கு அணிகலன் போல் அழகாக விளங்குகிறதுன்னு அந்த பெண்ணை குறிக்கும் பொழுது நீ லேசா புன்னகையோட இருக்கிற, இன்னும் நீ எழுந்துக்கல. ஒள் நித்தில நகையாய், நேற்று வாரேன்னு சொன்ன, நீ இன்னும் உறங்கிக்கிட்டு இருக்க. இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் விடியலையா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் புலர்ந்தின்றோ அப்படின்னா புலர்லையா, உனக்கு இன்னும் விடியலையா அப்படின்னா விடிஞ்சிருச்சு, நீ ஏன் எந்திக்கலன்னு அர்த்தம், எழுந்துக்கலன்னு அர்த்தம். ஒள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ. அந்த அரைகுறை தூக்கத்துல எழுந்தும் எழாமல் அந்த அரைகுறை தூக்கத்துல இருந்து உறக்கத்தில் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் உறங்கிட்டு வரனே, மற்றவங்களாம் வந்துட்டாங்களா அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரனே அப்படின்னு அந்த பொண்ணு அந்த உறக்கத்தில் இருக்கிற தொடர விரும்பிய அந்த தோழி சொல்கிறாள். வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. இப்ப வந்திருக்கிற தோழிமார்கள்லாம் கிளிமொழியார் இல்லையான்னு நீங்க உங்களுக்கு தோணலாம். ஏன்னா இவங்க கேட்ட கேள்வியே வந்து இன்னும் உனக்கு விடியலையா அப்படின்னு கேட்கும் போதே அதனுடைய கடுமையை இவர் உணர்கிறார். இவ கொஞ்ச நேரம் தூங்கணும்னு நினைக்கிறா, அவ வந்து இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னமும் உனக்கு விடியலை அப்படின்னு கேட்கும்போது இவங்க கடுமையா பேசுறாங்க. இனிமையா பேசக்கூடிய பெண்களும் உண்டு, அவங்கெல்லாம் வந்துட்டுமே அப்படிங்கிறதுல சொல்ற. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. அதுல பாட்டுல நயத்தை பாருங்க. வண்ண, அப்போ இவங்க இனிமையா பேசலைங்கிறத அவ மறைமுகமா சொல்ற, அவங்களும் வந்துடட்டும், அது வரைக்கும் நான் கொஞ்சம் தூங்கிக்கிறேனே. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. இவங்க பதில் சொல்றாங்க, இந்த தோழிகள் பதில் சொல்றாங்க. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். உள்ளவாறு, உள்ளவாங்கிறது உள்ளவாறு என்ற சொல்லுடைய இடைக்குறை. நீ எண்ணிக்கோ, நாங்க எண்ணி வந்திருக்கவங்கெல்லாம் எல்லாரும் வந்தாச்சு, எண்ணி சொல்றோம், அவ்வளவும் எண்ணிட்டு கரெக்டாக உங்களுக்கு சொல்றோம். எல்லாரும் வந்தாச்சு, இருந்தாலும் நீ கேட்டதுனால நாங்கள் திருப்பியும் மீண்டும் அவங்க யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எண்ணி பார்த்து உள்ளவாறு உனக்கு சொல்றோம். எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். சொல்லுகோம், சொல்லுகோம்ங்கிறது எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், உள்ளபடி எண்ணி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் வரைக்கும் நீ வந்து உன்னுடைய காலத்தை வீணடிக்காமல் இறைவனை குறித்து அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அவ்வளவு நேரம் நீ வந்து தொடர்ந்து உன்னுடைய உறக்கத்தை தொடர்ந்து உன்னுடைய காலத்தை அவமேனா வீணாக போக்காதே. என்ன செய்யணும்? விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக. நெக் உயிர் உருகி உடல் உருகி ஊனுருகி உள்ளம் உருகி நெக்கு நின்று உருகி நீ இறைவனை வணங்கிட்டு அதுக்குள்ளேயே நாங்கள் எண்ணிட்டு வந்துடுறோம்னு சொல்றார். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா விண்ணுக்கு ஒரு மருந்தை, வேத விழுப்பொருளை, இந்த ரெண்டு சொல்லும் வந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? விண்ணுக்கு ஒரு மருந்து. அது என்ன விண்ணுக்கு மருந்து? இந்த உலகில் உள்ளவருக்கெல்லாம் மருந்து, பிறவி வந்திருக்கோம், நம்ம பிறவிக்கான பிறவி நீக்க மருந்து இறைவன்.
விண்ணுக்கு ஒரு மருந்து அப்படின்னா இந்த உலகத்துல பாற்கடலை கடைந்து எடுத்த அந்த அமுதம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவதாக இருக்கும். ஆனால் பிறவி பிணியிலிருந்து நீக்கம் இல்லை. அந்த மருந்து அமுதமாக இருந்தாலும் அதற்கு ஒரு கால எல்லை உண்டு. தேவர்களாக இருந்தாலும் ஒரு காலத்தில் அவருடைய ஆயுள் நிறைவடைந்து விடும். அதனால் அமுதமே ஆனாலும் அது பிறவி நீக்கத்துக்கு மருந்தாகாது. பிறவி நீக்க மருந்து இறைவனுடைய பேரருள், அவனுடைய திருவடி அடைவது. அந்த மருந்தை, பிறவி நீக்க மருந்தை தரக்கூடியவன் இந்த தேவலோகத்தை எல்லாம் கடந்து விண்ணில் இருக்கிறான். அவன் விண்ணுக்கு ஒரு மருந்து, ஒரே மருந்து, அந்த பிறவி நீக்க மருந்து அவன் ஒருத்தன் தான். அவன் வேத விழுப்பொருள். நமக்கெல்லாம் இறைவனை குறித்த தெளிவான சிந்தையும் செய்திகளும் அபரஞானம்னு சொல்லக்கூடிய அந்த இறை காரியங்கள் அனைத்தையும், இறைவனை குறித்த உண்மைகள் அனைத்தையும் பதிவாக வைத்திருப்பது வேதங்களும் உபனிஷத்துக்களும் நம்முடைய திருமுறைகளும். இதெல்லாம் அதான் வேத, அவை அனைத்தும் போற்றும் அந்த இறைவனை கண்ணுக்கு இனியானை. இந்த இறைவன் கண்ணுக்கு இனியானை. இவன் என்ன கண்ணுக்கு இனியவன்? இவர்கள் தேவர்களுக்கெல்லாம் கூட அரியவன். ஆனால் அன்பர்களுக்கு அவனருளே கண்ணாக காணும் பொழுது இறைவனை காண இயலும் என்பதால் அவனை கண்ணுக்கு இனியானைன்னு சொல்றாங்க. இந்த அடியவர்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறானா? ஏன்னா அவர்கள் அவனருளே கண்ணாக காண்கிறார்கள். கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உருகுகன்னு அவங்க சொல்றா. ஆனா இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. இவ இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கா, நம்ம சொல்றதை இவ செய்யலைன்னு ஒண்ணு. இல்லை இல்லை, நாங்க இந்த மாதிரி எண்ணிட்டுலாம் எங்க டயத்தை வேஸ்ட் பண்ண முடியாது. யாம் மாட்டோம் உள்நக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோ எம்பாவாய். நீ இறைவனை பாடி, எப்படிப்பட்ட இறைவன்? விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ள முருகுக. நாங்களும் அது அந்த நேரத்தை நாங்கள் அந்த நேரத்தை உனக்காக கொடுத்து எண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ தூங்கிட்டு இருக்க. அதனால என்னால் இதுக்கு மேலே நாங்கள் அந்த வேலையை செய்ய, எண்ணிக்கிட்டு இருக்க வேலையை செய்ய முடியாது. நீயே எந்திரிச்சு வா, நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நீ சொன்ன வண்ண கிளிமொழியாரெல்லாம் வரலைன்னா நீ உறங்கிக்கோ அப்படின்னு இவங்களுக்குள்ள அந்த உரையாடல், துயில் எழுப்பும் உரையாடல் நிகழ்கிறது. அந்த பெண் எழுந்து வந்து விட்டார். இனி அடுத்த பதிவில் திருவெம்பாவை 5ம் திருப்பாவை 5வது பாடலையும் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.